வூப், அதை விடுக.
ஆஹா, என்ன அருமையாக இருக்கிறேன். என் மனம் நிறைந்த கண்டியுடன் இது ருசிகரமானது. எனக்கு ஏதாவது சுவாரஸ்யம் கண்டுபிடித்ததாக நினைக்கிறேன்.
அது நல்லதாக இருந்தது.
பார்த்ததற்கு நன்றி.
பெண்ணே, இது முழு பக்கெட் கிட்காட்கள்.
அது நல்லதாக இருந்தது. நாம் பேசுவோம்.
ருசிகரமானது. குளிர், இது கவலைக்கிடமானது. நண்பா, நான் சிறிய பகுதியை கொள்கிறேன். எல்லோரும் சென்று விட்டதால் நான் பெரிய பகுதியை எடுக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு கேக் என் கனவில் எப்போதும் இருந்தது.
இதுவரை பார்த்ததற்கு நன்றி.
சிறியது.
நான் சம்மதிக்கிறேன்.
புதிய சவாலுக்கு வரவேற்கின்றேன்.
என்னிடம் சிறிய சாக்லேட் துண்டு ஒன்றே இருக்கிறது. பரவாயில்லை, தெரியுமா, அது மிகவும் சுவையாக இருக்கும் என்று நிச்சயமாக நினைக்கிறேன்.
அப்படியும் காண்டி இருக்கிறது.
எம் சரி, அது முடிந்தது. ஆனால் அது உங்கள் பக்கத்தில் சுவையாக இருந்தது. இப்போது நான் என் சாக்லேட் பகுதியையும் அனுபவிக்கிறேன். சூப்பர். உனக்கு என்ன தெரியும், நாம் அதை கொஞ்சம் உருக்கிவிடலாம். சுவையான டெசர்ட் செய்ய இதுவும் ஒரு பொலிவான யோசனை. இதை பாருங்கள், இது மொத்தமாக உருகிவிட்டது. இப்போது மூணு இரண்டு ஒன்று. வாவ், ஒரு குளிர்ச்சியான கோட்டை. ஆனால் இது சாக்லேட். அது இப்போது ஒரு கேக் போல் இருக்கிறது. இதை சுவைக்கலாம்.
எல்லோருக்கும் கிடைக்கிறது.
ஓ, எனக்கு இது மிகவும் பிடிக்கும். கோ, சிறப்பாக செய்தாய் டேனி.
சி, இத ஒரு ரகசியமா வச்சுக்கொள்வேன்.
இந்த சூப்பின் ரெசிபியை பற்றி எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் இது என் பாக்கியம். நன்றாக அனுபவிக்கிறேன். ஓ, இது மிக சுவையானது.
பார்த்ததற்கு நன்றி.
நான் நின்றுவிடவே விருப்பமில்லை.
நீ நிறுத்த மாட்டே. அப்படி
அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் தலை ஒழுகி இனிப்பு வியாபாரத்தில் மூழ்க விரும்புகிறேன்.
அது தேனி.
மிக சுவையானது. என் வாழ்க்கையில் சிறந்த நாள்.
ஆனால் அது சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஆரிச்சயமாக ஆம், நான் இருக்கிறேன்.
அனைத்தும் உடன். ஓ மைலி, உங்களை ஏற்கவும் நண்பர்களே, தயங்க வேண்டாம். எல்லோருடனும் பகிர்வேன். நன்றி. இது
அற்புதம்.
சேத், உங்கள் விரல்களை அங்கே பிடிங்க. நாங்கள் இப்பொழுது மிகவும் நகைச்சுவையோடு இருக்கிறோம் நண்பர்களே. அது அருமையாக இருந்தது.
நீங்கள்
எனக்கு சிபி மிகவும் பிடிக்கும். ஆனால் எனக்கு ஒரு சிறு பகுதி இருக்கிறது.
உள்ளே வாருங்கள்.
நான் ஒவ்வொன்றையும் மூடிவிட வேண்டும்.
நீங்கள் இதை பார்த்தீங்களா?
நண்பர்களே, நீங்கள் இதை பார்த்ததுண்டா?
இது ஒரு அதிசயம்.
இது ஒரு அதிசயம். ஏலின் உன்முறை.
அது என்ன போன்றது?
மார்ஜி.
அருமை, நன்றி நண்பர்களே. ஆனால் நீமன் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டாம். இந்த பகுதியை நான் பத்திரமாக செய்ய முடியும். ஆனால் நீங்கள் விரும்பினால் அழுத்தத்தை ஜித ஜித சம்பவ ஹோ சம்பவ ஹோ சகே அதை நீட்டிக்க விரும்புகிறேன். எதுவும் இல்லை, கவலைப்படாதே மைலி. அடுத்த முறை நீங்கள் அதிர்ஷ்டமாக இருப்பீர்கள். இதை பாருங்கள்.
ஹா, கூல்.
வாவ், உன் உணவை ரசியுங்கள் டேனி. நன்றி. ஓ, தனிச்சட்டம் திறக்கவில்லை. என்ன தவறு? உம நண்பா, என்ன செய்கிறாய்? அது மறுபுறம் இருக்கிறது.
ஏ
சரி, இது சுவையா இருக்கும்.
ஹலோ, இதை செய்யாதே, என்னை விட்டுடு, நான் போகிறேன்.
ராகி, நான் சரிதான்.
லீ எப்படி இருக்கிறார்?
நீங்களும் சிப்ஸ்களை ரசிக்க தயாராகிவிட்டீர்கள். நீங்கள் சொல்வதெல்லாம் சரி. நான் மிகுந்த உணர்ச்சியுடன் உள்ளேன். மேலும் நீங்கள் அவற்றை முயற்சிக்க தயார்.
நீ சீரியாள் இருக்கிறியா க்ளோய்? ஓ, மன்னிக்கவும்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு.
ஓ இல்லை, கவலைப்படாதே. எட்டு.
மார்ஷ்மெல்லோக்களை வறுக்க நேரம். இது ஜோக் தானா? வாங்க, இதற்கு அப்படி தோன்றுதே. என் மார்ஷ்மெல்லோ மிகவும் சிறியதாக இருக்கிறது, ஆனால் பாரிஸ்வதி மிகவும் பெரியது.
ஓ, நான் அதற்கு மேல் செய்துவிட்டேனே. நீங்கள் துயரமடைந்த மக்கள்.
நீ செல்வது என்ன தெரியுமா?
இதில் எனக்கு புரியவில்லை.
இது சுவையாகவே இல்லை. இப்போ எனது முறை. வாவ், இது சரியாகத்தான் இருக்கிறது. நான் மிகுந்த உற்சாகமாக இருக்கிறேன். வாவ், இது சுவையாக இருக்கிறது. வறுத்த மார்ஷ்மெலோக்கள் மிகவும் சுவையாகவும் இனிமையாகவும் இருக்கும். முந்துங்கள் டேனி.
என்ன?
சரி, என்னவென்றால் பெண்கள் செய்த மாதிரி என் பெரிய மார்ஷ்மெலோ வறுக்க முயற்சிக்கிறேன்.
புனிதமான
ஆனால் இது நீண்ட நேரமாகும். என் வாழ்நாளில் இவ்வளவு பெரிய மார்ஷ்மெலோ எனக்கு பார்த்ததே இல்லை.
வணக்கம்.
இது பயனுள்ளதாக இருக்கின்றது. வெடிகுண்டு பற்றி என்ன? எல்லோரும் தயாராவீர்களா? போகலாம்.
மேலும் நானும் மார்ஷ்மெலோவை பொரித்தேன். வாருங்கள் பெண்களே, உங்களுக்கே எடுக்கவும். ஆச்சரியம், நான் மென்டோஸை விரும்புகிறேன். என்னிடம் அவற்றில் அதிகம் கிடையாது, ஆனால் என்னிடம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஓ, டேனியிலிருந்து நாம் தொடங்குவோம்.
எனக்கு தோணுது நான் கீழே விழ போறேன். முன்னோட்டம்.
நான் செஹமத் ஹூம். இந்த காண்டிகள் மிகவும் சுவையானவை மற்றும் புதினா சுவையுடன் இருக்கின்றன. மேலும் அவற்றுக்கு ஒரு குளிர்ச்சியான உணர்வு உள்ளது. ஓஹோ. அடுத்தவர் யார்? எனக்கு கடுமையான குளிர்ச்சி பிடிக்காது. ஆகவே இவ்வளவு பெரிய கண்டி சாப்பிட தயங்குகிறேன். ஹூம், இது இனிப்பாக இருக்கிறது என்பதை ஒப்புக்கொள்வேன். ஓ தேவனே, என்ன ஆகும் எனக்கு? என் கேன்பி மிகவும் பெரியதாக இருக்கிறது. இதை வேகமாக செய்ய வேண்டும். நான் உறைய விரும்பவில்லை. இது ருசியானது. எனக்கு இது மிகவும் பிடிக்கிறது. ஹலோ நண்பர்களே, உங்களை காப்பாற்றுங்கள். நீங்கள் முடிந்தால். மம்மாமியா. எங்கள் சேனலை விரும்பி பங்களிக்கின்ற அனைவருக்கும் நன்றி. நீங்கள் மிகவும் விரும்பிய உணவு பகுதி எது என்று கருத்துகளில் எழுதுங்கள். விரைவில் சந்திப்போம் நண்பர்களே. பை.